பிதுக்கு பயிறு சாம்பாருக்கு வேக வச்சு வச்சுருக்கோம் பருப்பு. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சட்டி வந்து டீ மார்க்கெட்டில் வந்து வாங்கியிருக்கோம். இதோட ரேட்டு வந்து ஐநூறுரூவா. இதில் பெரிய சட்டி எங்கள் வீட்டில் இருக்குது. நாங்கள் அழகாக இருக்கிறதுக்காக இந்த சட்டி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். இப்போ இதில் தான் பிதுக்கு பருப்பு சாம்பார் வந்து வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோம். சட்டி காஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றி அது தேவையானது எண்ணெய் காயட்டும். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஏற்கனவே நான் வந்து பிதுக்கு சாம்பாரில் அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் தாளிக்கலை, கத்திரிக்காய் வதக்கி விடுறதுக்காக அந்த வெங்காயத்தை வந்து நான் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் நல்லா லைட்டாக சவக்கிற அளவுக்கு மட்டும் போட்டால் போதும், ரொம்ப சவக்கணும் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம பருப்போடையும் போட்டிருக்கோம், பிதுக்கு பருப்போடையும் வெங்காயம். சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். போதும், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கு தேவையான கத்திரிக்காய் நான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை வதக்கிடுவோம். இந்த கத்திரிக்காயோட தக்காளி சாம்பாருக்கு எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி நறுக்கி இதையும் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் தக்காளி கத்திரிக்காய் சீக்கிரம் வேகிறதுக்காக உப்பு போட்டுக்கிறோம். வேணா அப்புறமேட்டு போட்டுக்கிறோம். வதங்கிக்கிறப்ப ஒரு ஒருத்தவங்க பருப்போடையே போடுவாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து அப்படி போடலை. நானும் அந்த மாதிரி பண்ணுவேன். இப்போ வந்து சரி வதக்கிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்காக இப்படி வச்சுருக்கேன் நான். நல்லா ஓரளவுக்கு தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிடுவோம். இப்போ கத் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் போட்டுக்கிடுவோம். முருங்கைக்காய் போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுவோம். இந்த காயெல்லாம் வேகவும் தான் நம்ம தண்ணியை ஊற்றி மசாலா பொடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிதுக்கு பருப்பை வந்து நம்ம போடணும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடுவோம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா இதுக்கு சாம்பார் பொடியை போட்டு வேக வச்சிருவோம். இது வந்து வீட்டில் தயார் பண்ண பொடி தான். ஆனால் இன்னும் நாங்கள் வந்து வீடியோ போடலை, இப்போதைக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
மூணு ஸ்பூன் போட்டிருக்கு. ஏன்னா உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, அந்த உப்பே போதும். இதை வந்து வேகம் தான் நம்ம வந்து அந்த மொச்சப்பயிறு பிதுக்கு பருப்பு வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டுக்கிறணும். இப்போ ஏதோ கண்ணாடி போட்டு மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிதுக்கு பயிறு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஊற்றிக்கிடுவோம். இதிலே தக்காளி மூணு பெருங்காயம் எல்லாமே போட்டு வேக வச்சுருக்கேன். இதை அப்படி ஊற்றிக்கிறோம். ஏன்னா ரொம்பவும் குழையக்கூடாது, குழஞ்சா அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும். நம்ம தேங்காய் ஊற்றினாலும் ஊற்றிக்கிடலாம். ஆனால் நான் வந்து இப்போ வந்து தேங்காய் ஊற்றலை. இது வீட்டிலே அரைச்ச பொடி தான். ஆனால் நாங்கள் என்ன இந்த வீடியோ போடலை. இப்போ இது வந்து புளி தண்ணி கரைச்சி இருத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றியோம். ஏன்னா கத்திரிக்காய் வந்துருச்சுல, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். வேற மாதிரி ஊற்றினாலே கத்திரிக்காய் வந்து வேகாது. ஏற்கனவே தக்காளி. இப்போ புளி புளி வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கானான்னு செக் பண்ணிக்கிடுவோம். உப்பு இல்லை, லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். சாம்பார் பொடி சூப்பராக இருக்குது. இப்போ இதுலேயே நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்குவோம். ஏன்னா தாளிக்கக்கூடாது, தாளிச்சோம்னா ஜீரகம் வாடையே இருக்காது. இப்போ வந்து இதில் அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். அடுத்து குழம்பு கொதிச்சு வரைக்கும் கொத்தமல்லி இறக்கிட்டு பிச்சு போட்டுட்டு தாளிச்சுக்கிடுவோம். போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம தேங்காய் போடுறதுனால இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம், கொதிக்கட்டும். கொதிச்சு முடியும் பார்த்துக்குவோம். இப்போ சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. மொச்சப்பயிரை தான் ஊற வச்சு இதுக்கு பயிரை வச்சுருந்தோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கிடுவோம். உப்பு செக் பண்ணியாச்சு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையான கொத்தமல்லி, ஏன்னா சீரகம் ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி போட்டுக்குவோம். சாம்பாருக்கு தேவையானது கொத்தமல்லி போட்டாச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இறக்கி வச்சுட்டு இப்போ இதுக்கு தாளிச்சு ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சாம்பாருக்கு தேவையானது எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம், பத்தாது, கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதில் இப்படியும் ஊற்றிக்கிடலாம். நம்ம வந்து தோசை ஊற்றுறதுக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணி வந்துட்டு இருக்கலாம். இது ரெண்டு ஐட்டம் இது இந்த இது. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் காயவும் கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு உளுந்து ரொம்பவும் போடக்கூடாது, சும்மா ஒரு ஆசத்துக்கு லைட்டாக போட்டால் போதும்.
இப்போ காஞ்சிருச்சு, போட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சி ரொம்ப போட்டோம்னா கருகி போயிடும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு, சின்ன வெங்காயம் தான், ஏற்கனவே பருப்பு வேக போட்டலையும் போட்டிருக்கேன் நான். பிதுக்கி வச்சோம்ல அதுலேயும் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வதக்கையிலே சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். எவ்வளோ எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அந்த சாம்பாருக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் போடுறது. சீரகம் வந்து சாம்பார் வச்ச பிறவே போட்டேன். இப்போ போட்டோம்னா ஒரு மாதிரி கருவுன மாதிரி ஆயிரும், டேஸ்ட் மாதிரி போயிடும். ஜீரகம் வந்து முன்னாடியே போட்டாச்சு, அதனால் இப்போ போடலை. இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப கருக விட்டுறாமல் ஓரளவுக்கு வதக்கிக்கிடுவோம். ஒரு வீட்டில் இருமுறை சவுண்டு கேட்கும், எதில் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கருவேப்பிலை வந்து முன்னாடியே போடல, இப்போ தான் போடுறோம். ஏன்னா கருவேப்பிலை முன்னாடியே போட்டோம்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வந்து கருவேப்பிலையை முருக விட்டுறக்கூடாது. அப்போ தான் அந்த பச்சை பச்சையாக அந்த கொத்தமல்லிக்கு இதுக்கும் இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டாக தெரியும். லைட்டாக அந்த வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி பச்சையாக தெரிகிற மாதிரி தெரியும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அமர்த்திட்டு சாம்பாரில் ஊற்றிக்கிடுவோம் அடுப்பை. இப்போ பிதுக்கு பருப்பு சாம்பார் ரெடி. பிதுக்கு பருப்பு சாம்பார் இப்போ ரெடி. இப்போ பிதுக்கு பயிர் சாம்பார் வந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா.